வணக்கம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் Rahul Gandhi வயநாடு தொகுதியில் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் வேறு தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. ஏப்ரல் அல்லது மே மாதம் தேர்தல் நடக்க வாய்ப்புள்ளது. இதற்கிடையே தான் அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணியை தொடங்கிவிட்டன. நடைபெற உள்ள தேர்தலில் வெற்றி பெற்று ஹாட்ரிக் சாதனை படைக்கும் நோக்கில் பாஜக செயல்பட்டு வருகிறது. அதே வேளையில் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட இருபத்தாறு கட்சிகள் இணைந்து இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இதற்கிடையே தான் தற்போது ஐந்து மாநில தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இதில் மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சியை தக்க வைத்துள்ளது. தெலுங்கானாவில் ஆட்சியை காங்கிரஸ் பிடித்த நிலையில் ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மாநிலங்களில் அந்த கட்சி ஆட்சியை இழந்துள்ளது. இந்த இரண்டு மாநிலங்களிலும் பாஜக வாகை சூடியுள்ளது. இந்த நிலைமையில் இன்னும் சில மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த தேர்தல் தோல்வி என்பது காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தலைமையை ஏற்க பல கட்சிகள் விரும்பவில்லை. இந்த ஐந்து மாநில தேர்தல்களில் ஓரளவு வெற்றி பெற்றிருந்தால் நிலைமை காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக மாறலாம் என்ற நிலையில் தோல்விதான் கிடைத்துள்ளது. இதனால் காங்கிரஸ் கட்சி இக்கட்டான சூழலில் உள்ளது. அதோடு இன்று டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டவர்கள் ஆலோசனைக்கு செல்ல விரும்பவில்லை என்ற தகவல் பரவிய நிலையில் அந்த கூட்டம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இப்படி காங்கிரஸ் கட்சி இக்கட்டான நிலையை சந்தித்து வரும் நிலையில்தான் Rahul Gandhi வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் இருந்து போட்டியிடலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது Rahul Gandhi கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி மற்றும் கேரள மாநிலம் வயநாட்டில் போட்டியிட்டார். இதில் அமேதி தொகுதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியிடம் தோற்ற Rahul Gandhi வயநாட்டில் வெற்றி பெற்று எம்பி ஆனார். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு வயநாடு தொகுதிக்கு சென்ற Rahul Gandhi வயநாடு எனது இரண்டாவது வீடு மற்றும் குடும்பம் போல் இருக்கிறது என்றார். இதனால் மீண்டும் Rahul Gandhi வயநாடு தொகுதியில் தான் போட்டியிடலாம் என்ற தகவல் வெளியான நிலையில் தற்போது ட்விஸ்ட் ஏற்பட்டுள்ளது. அதாவது கேரளாவில் தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆட்சி நடக்கிறது. இந்தியாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்கும் ஒரே மாநிலமாக கேரளா உள்ளது. இந்த கட்சி தற்போது இந்தியா கூட்டணியில் இருக்கிறது. இதனால் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு செல்வாக்கு உள்ள கேரளாவில் Rahul Gandhi போட்டியிடக்கூடாது. அவர் கர்நாடகா அல்லது பாஜகவிற்கு செல்வாக்கு உள்ள மாநிலங்களில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கூறி வருகின்றனர். இதனால் தர்ம சங்கடமான நிலைக்கு ராகுல் தள்ளப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணியை மனதில் வைத்து Rahul Gandhi கர்நாடகாவில் போட்டியிடலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் வெற்றி பெற்றது. அதோடு முதல்வர் சித்தராமையா மற்றும் கர்நாடக காங்கிரஸ் தலைவரும் துணை முதல்வருமான டி கே சிவகுமார் உள்ளிட்ட சக்தி வாய்ந்த தலைவர்கள் கர்நாடகாவில் உள்ளனர். இதனால் Rahul Gandhi கர்நாடகாவில் உள்ள ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிட அதிக வாய்ப்புள்ளதாக தகவல் பரவி வருகிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.